பாவம் மன்னிக்கப்பட்டது என்று நிச்சயிக்கப்பட்ட அவர்கள் மட்டும்தான் தேவராஜ்யத்துக்கு போக முடியும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று பரிசுத்தமாய் வாழ்ந்து தேவ ராஜ்யத்துக்கு போக வேண்டும் என்று அவர்கள் வாஞ்சியோடு இருக்கிறவர்களை, ஆயத்தமாய் இருக்கிறவர்கள் மட்டும்தான் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியும். இயேசு நம்மளெல்லாம் சும்மா சம்பாதிக்கல, சுய ரத்தத்தை கொடுத்து சம்பாதிச்சிருக்கிறார், கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருக்கிறார். அதுக்காக இயேசு என்ன தியாகம் செய்தார் தெரியுமா? தேவனுடைய வலது பார்சத்தில் இருக்கிறதை இழந்தாரு, அவர் கொடுத்த மகிமை இழந்தாரு, அவர் கொடுத்த எல்லாவற்றையும் இழந்து மனித ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார் எனக்காக உனக்காக. எங்க இருந்தார் அவர்? இயேசு கிறிஸ்து அவ்வளவு தியாகம் பண்ணி நம்மளை மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக இப்படி வந்தபோது ஈஸியா பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று யாருன்னா நினைச்சீங்கன்னா உங்க கணக்கு தப்பாயிடும். இவ்வளவு பெரிய ரட்சிப்பை குறித்து கவலையற்றிருப்போமானால், சால்வேஷன் ரொம்ப முக்கியம். ரட்சிப்பு இலவசம், பட் மலிவு கிடையாது. இலவசம் தான் அது, மலிவானதல்ல. சுய ரத்தத்தினாலே சம்பாதித்த அந்த ரட்சிப்பு. அவர் சொல்றாரு, அந்த மாதிரி ஆண்டவர் சொல்றாரு, உங்களை நான் தெரிந்து கொண்டேன்.